உங்க துறையில வந்து நீங்க இருந்தப்ப சிலை இல்ல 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 நீங்க
எங்க துறையெல்லாம் கிடையாது சார்.
சார், தொடர்ந்து பொன்மாணிக்கவேல் பொய் சொல்லிட்டு வராருன்னு அமைச்சர் சேகர்பாபு குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கிறாரு.
இருந்தப்ப சிலை மீட்பு.
சார் எனக்கும் அவருக்கும் இருக்கிற பதில நான் சொல்லிடுறேன். நாளைக்கு தமிழ்நாடு திருந்திருமா? அவர் யாரோ, நானும் அழிய போறவன், அவரும் அழிய போறவர். பம்பரம் சுத்திக்கிட்டே இருக்கு, விஷம் இருக்கிற வரைக்கும் ஓடு சுத்தி. இந்த மாதிரி தேவையற்றவர்களையும் விளைவற்ற ஆள்களை எல்லாம் கோயிலில் வச்சு பேசுறதே அதர்மமான செயல். அதை மறந்துருக்கு நீங்க. நெக்ஸ்ட், லோ ப்ரொஃபைல் ஆபீசரை இன்ட்ரெஸ்ட் இல்லாம செத்த பூனை சாவுக்கு ராக்கி முடியல, அதுகளை கொண்டு போய் எங்க ஹெட்டா போடும்போது 2020ல இருந்து 2020 ஒரு முக்கியமான வேலையை அவங்க பண்ணாம இருந்துகிட்டே இருக்கு. அது இப்ப என்னால சொல்ல முடியாது, மெட்ராஸ்ல தான் போய் சொல்ல போறேன். அந்த செய்யாத அந்த வேலையை இருந்துட்டு செத்த அதெல்லாம் யாரு கேட்கறா? சீஃப் மினிஸ்டர் யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க, மிஸ்டர் ஸ்டாலின் இருக்கிறாங்க, அவங்க தான் அவங்கள பிடிச்சி கேட்கணும். அவங்களுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, என்ன காரணம் அப்படிங்கிற நீங்க தான் பார்க்கணும். அதாவது அவரால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் எத்தனை கோயில் இருக்குன்னு உங்களை நாங்கள் பிரஸ்ஸை கேட்கிறேன். கேட்டால் சத்தியமாக உங்களால் சொல்ல முடியாது. கேள்வி கேட்டு உங்களை துன்பப்படுத்துறேன் நீங்க நினைக்காம, நீங்க பிரஸ் இல்லையா? கோயில் எத்தனை கோயில் உங்களுக்கு தெரிய வேணாமா? அப்ப தெரியணும்னா அந்த கோயில் எத்தனை கோயில் உங்களுக்கு சொல்ல வேணாமா? சொன்னா தானே உங்களுக்கு தெரியும். எல்லாம் ரைட் இன்ஃபர்மேஷன்ல கேட்க முடியும். அப்ப 38,658 கோயில் அவங்க கையில வச்சிருக்காங்க. எடுத்துட்டு நான் ஆட்சி செய்வேன், ஆனா ஒரு கோயில்ல கூட நான் வரமாட்டேன்னா உச்சக்கட்ட இம்மொராலிட்டி, அதர்மத்தினுடைய உச்சக்கட்டம். வரவே கூடாது, நீ வரவே வேண்டாம் எங்களுக்கு. You are we despise him, உங்களை நாங்க வெறுக்கிறோம், நீ வரவே வேண்டாம், யாரு உள்ள வர வேண்டாம். ஆனா கோயிலை கண்ட்ரோல் பண்றீங்கல்ல, வராத ஒரு உதாரணத்துக்கு எல்லா கோயில்களையும் யார் உருவாக்குனா சேர சோழ பாண்டியர்களும் விஜயநகர பேரத்திலும் உண்டாக்கி இருக்காங்க. அவங்க தான் அந்த கோயிலுக்கு சொத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. யாராவது ஒரு மாடல் போய் ஒரு பைசா சொத்தை கொடுத்துருப்பீங்களா? இல்ல. இன்னைக்கு இந்த மாசம், இன்னைக்கு 1ஆம் தேதியா, டிசம்பர் மாசம் எவ்வளவு பணம் எடுத்திருக்காங்க கோயில்ல இருந்து சொல்லுங்க சார். ஒரு மாசத்துக்கு டிசம்பர் மாசம் எவ்வளவு சார் பணம் எடுத்துருக்கோம்? கோச்சுக்கிடாம சொல்லுங்க சார், மறந்துட்டீங்க. இந்த அடிக்கிறார் யாரோ ஒருத்தர் பிரஸ்கார் அடிக்கிறார். 28 கோடியே 49 லட்ச ரூபா எடுத்துருக்கு. தெய்வ சத்தியம், கோயிலுக்கு ஏத்தாப்புல வச்சோம். எவ்வளவு? 28 கோடி. அநியாயம். நல்லா இருப்பீங்களா? இப்ப வார்த்தை வரும்ல, எவ்வளவு பெரிய வார்த்தை வருது, எவ்வளவு கண்ட்ரோல் பண்றேன் நான். கொடூரமா நல்லா இருப்பீங்களா? ஒரு கோடி அடியா, ஒரு கோடி ஒரு நாளைக்கு 3 லட்ச ரூபா. 28 கோடியே 49 லட்ச ரூபா யார்கிட்ட இருந்து எடுக்கிறீங்க? எங்க இருந்து எடுக்கிறீங்க? பொதுமக்களுக்கு தெரியலையே. பின்னாடி இருக்கிறவங்க தெரியல, இவருக்கு தெரியல, அவருக்கு தெரியல, ஒரு ஆளுக்கும் தெரியல, டிவியை மட்டும் பாக்குறாங்க. இதை கொண்டு போறதா உங்களுடைய கடமை. தயவு செய்து கொண்டு போங்க. 28,49,000 ஒரு மாசத்துல கோயில் ஃபண்டுல இருந்து எடுத்து கோயில் நிர்வாகம் கணக்காட்டுறாங்க. ஆனா நிர்வாகத்தை ஓட்டுறாங்க, டிபார்ட்மெண்ட்டை ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு அப்படின்னா ஜேசியோட புள்ள படிக்கிறது, மே துணிமணி உள் துணிமணி வாங்குறது, வாடகை கொடுக்கறது, சினிமாவுக்கு போறது, நகை வாங்குறது, எல்லாமே இறைவனுடைய பணம். ஆனா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படி கிடையாது, போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க மக்கள் வரி பணத்துல சொல்றாங்க. இவங்க மக்கள் வரி பணம் கிடையவே கிடையாது. இதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். பல இடங்கள்ல நான் லிப்ட்ல இறங்க போகும்போது டாக்டர்ஸ் 4 பேர் ஃபேமிலியை பார்க்குறேன், சார் உங்களுக்கு இந்த கேள்வி கேட்கிறேன், திருப்பி திருப்பி மக்கள் வரி பணம்ன்றாங்க. ஹைலி எஜுகேட்டட் பீப்புள், சீரியஸான பீப்புள், ரிட்டையர்ட் IAS officer கேட்க அவங்க என்ன சொல்றாங்க? மக்கள் வரி பணம் தவறா செய்யறாங்க. அதை கொஞ்சம் மாத்துறது நீங்க தான் கொண்டு போய் கிடையாது. இந்த பணம் அவங்களுடைய பணம் இல்ல, கோயிலோட பணம். இன்னொரு சரி, உண்டியல்ல நான் உங்க உண்டியல்ல போறது சுண்டக்கா பணம் நீங்க போடுறதெல்லாம் கோடிக்கணக்கில். நான் சொல்றது அந்த எம்டி சொன்னாலே அந்த வாடகை எடுக்கிறது. வேக்கன் கிரவுண்ட் 22,600 கிரவுண்ட் வேக்கன், அதுல வரக்கூடிய வாடகை கழிவு இருக்குல்ல, வராதது. வராதுன்னு என்ன சொல்லி அரியற தமிழ்ல சொல்லுவாங்க சார், தமிழ்ல என்ன சார்? பாக்கி, வாடகை பாக்கி இருக்குல்ல, லீஸ் பாக்கி. அதை இவங்க நிறைய நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்லி மிஸ்டர் ஸ்டாலின் கூட பயங்கரமா செஞ்சிருக்காருன்னு கதையெல்லாம் விட்டார் இல்லையா? அப்போ அதோட விலை எவ்வளோனா 8 மாசத்துல அரியர் வந்தது மட்டும் 159, 151 கோடி. 8 அவங்க சொல்ற, அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்ப எனக்கு தெரியாம இங்கிலீஷ்ல கையெழுத்து போட்டான்னு சொல்ல முடியுமா? மினிஸ்டரே சொல்ல முடியாது. இப்ப மொத்தம் எவ்வளவு ரூபா? 151 கோடி ரூபா போன மாசம் 8 மாசத்துல வருமானம் அரியர்ல, லேண்ட்ல, வேக்கன் சைட்ல, அப்புறம் பில்டிங், அப்புறம் நில சொத்து 4,28,000, அதுல 135,000, 1,30,000 அது காணாம் சார். உள்ள எல்லாம் போட்டு இப்ப முன்னாடி மாதிரி நான் வேலை பார்த்தேன், உள்ள போட்டீங்கன்னா என்டையர் HRNS department ministers எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சிருவேன்.
சரி சார், ஓகே, thank you.
எனக்கு மட்டும் ஏதாவது ஆண்டவன் ஒரு எடுத்துக்க மாட்டேன், சத்தியமா எடுக்க மாட்டேன். உள் உணர்வுகளை சொல்றேன் நான். அவ்வளோ அட்டூழியங்கள் நடந்து எதை எடுத்தாலும் நாங்க தான் பண்றோம். நாங்க நீ ஒரு கூலிக்காரங்கிற முதல் சொல்லிட்டு சொல்லு. கூலிக்காரன் யாரு? கூலி யார்ட்ட வாங்குறிய? இறைவன்ட்ட வாங்குறீங்க. ஈஸ்வரன் ஃபண்டில் கூலி வாங்குற ஆளு. எக்ஸப்ட் சீப் சீப்னு பப்ளிக் மணியில வருது 2,05,000 ரூபா. பட் வேற the minister அவங்கல இருந்து அவருடைய பிஏ, 2 பிஏ சார், 2 கமிஷனர் உள்ள வச்சிருக்காங்க சார். ஒரு ஆளுக்கு 2 லட்ச ரூபா சம்பளம். என்ன அநியாயம் சார்? வத்தனை இல்ல. அப்படிலாம் கூத்தடிக்காது. இந்த டிபார்ட்மெண்ட்ல அவங்க கேட்க ஆள் இல்லைங்கிறனால சர்வாதிகாரியா செயல்படுறாங்க.